பொதுவா சந்திரன் வந்து லக்னத்திலேருந்து ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கும்போது பாதிக்கப்படுகிறார். அது மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது.
தமிழகத்தில் அன்னம்பாலிப்பு இங்கே ரொம்ப விசேஷமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இத்திருக்கோயிலில் சந்திரன் வந்து வம்ச அபிவிருத்தியாக விளங்குகிறார்.
நம்ம பார்வதி பதையே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திங்களூர் அருள்மிகு கைலாசநாதர் சுவாமி திருக்கோயில். இது நவகிரகங்களில் இரண்டாவது தலமாக அனைவராலும் வழிபாடு செய்யப்பட்டு சிறப்பான ஸ்தலமாக இருக்கின்றது. இத்திருக்கோயிலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அப்பூதியடிகள் வாழ்ந்த ஊர். பொதுவாக நாயன்மார்கள் குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, சங்கம் வழிபாடு என்று மூன்று விதமான வழிபாட்டு முறைகளை கடைபிடித்திருக்கின்றார்கள். அவ்வழியே இவ்வூரில் வாழ்ந்த மகானான அப்பூதியடிகள் குரு வழிபாடாக திருநாவுக்கரசு பெருமானை பார்க்காமலே அவர் பெயரில் அன்னதான சத்திரம், பலவிதமான தர்ம காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். திருநாவுக்கரசு சுவாமிகளை இந்த இவ்வழியே இந்த ஊருக்கு வரும்போது இதையெல்லாம் கேள்விப்பட்டு அவரை சந்திக்கின்றார். ஏன் நீங்க வந்து அவரோட பேர்ல வச்சிருக்கீங்க, அவர் அதிக காலம் வந்து சமண மதத்துல இருந்தவர்னு அவரை பத்தியே அவர் குறை சொல்றார். அப்புறம் இவர் உடனே அவரோட பெருமையெல்லாம் அப்பூதியடிகள் எடுத்து அவர்கிட்ட சொல்றார். இப்ப நான் தான் திருநாவுக்கரசுன்னு சொன்னோன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டோன்னா அவங்க உணவு தயார் பண்றாங்க. அப்ப அவரோட பையனுக்கு கூட அவர் மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசுன்னு பெயர் சூட்டியிருக்கிறார். அப்ப அந்த மூத்த திருநாவுக்கரசுங்கிற பையனை வாழை இலை பறிக்கும்போது பாம்பு தீண்டிடுது. அவனை மறைச்சு வச்சுட்டு இவங்க அவருக்கு உணவு பரிமாற ஏற்பாடு பண்றாங்க. அப்ப பையனை கூப்பிடுங்கிறார். அப்ப அந்த இறந்த செய்தியை கேள்விப்பட்டோம்னா இந்த கோவில்ல கொண்டு வந்து வச்சு பதியம்பாடி உயிர்ப்பிக்கிறார். அந்த பையன் வந்து உயிர் பழைக்கிறான். அதுலேருந்து இந்த ஊர்ல யாரும் பாம்பு கடிச்சு இறந்தது கிடையாது. சந்திரன் வந்து தக்ஷன் வந்து என்னன்னா பெரிய தபஸ் பண்றாரு. அதுல நிறைய அவருக்கு வரங்களா சில பொருட்கள்லாம் கிடைக்குது. அப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அவருக்கு மகள்களா பிறக்கிறாங்க. அப்ப என்னன்னா அவருக்கு தேவர்களே யார் உயர்ந்தவங்கன்னு பாக்குறாரு. அப்ப சந்திரன் தான் ரொம்ப பிரகாசமா இருக்கு. அதனால சந்திரனுக்கே அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர பெண்களையும் திருமணம் பண்ணி கொடுக்குறாரு. ஆனா சந்திரன் வந்து ரோகிணி கார்த்திகையை தவிர மற்ற பெண்கள் எல்லாத்தையும் ஒதுக்கிறார். அதனால வந்து என்னன்னா அவங்க எல்லாம் போய் முறையிடுறாங்க, மனைவிகளை சமமா நடத்தணும்ல, அதனால நீ அவங்கள வந்து அவமதிச்சனால உன்னோட ஆணவத்தினாலதான், அதனால உன்னோட கலைகள்லாம் தேயட்டணும் சாபம் கொடுத்துறாரு. சந்திரன் தேஞ்சிக்கிட்டே வரும்போது அவரோட பலம் குறைஞ்சிருது. இப்ப இங்க வந்து கைலாசநாதர் வந்து வழிபடுறார். அவரோட கையினால சந்திர தீர்த்தம், சந்திர புஷ்கரணிங்கிற தீர்த்தத்தை உருவாக்கி இறைவனை வழிபட்டோம்னா அவர் அனுகிரகம் பண்ணி சிரசுல சூடி அவருக்கு வளர்பிறை ஆகக்கூடிய ஆற்றலை தர. அதனாலதான் இங்க எப்போதுமே என்னன்னா பூஜை பண்ற கோலத்துல இருப்பார் சந்திரன். அபய வரத கஷ்டம் இருக்காது, அம்பாளுக்கு தான் அபய வரத கஷ்டம்.
சந்திரன் வந்து இரு கைகளையும் மலர்கள் ஏந்தி கைலாசநாதர் பெருமான அர்ச்சனை பண்றதா ஐதீகம். அதனால சுவாமியும் அம்பாளையும் வழிபட்டுட்டு அப்புறம் சந்திரனை வழிபடும் போது முழுமையான அந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய தீவினைகள்லாம் குறைகின்றது. சந்திரன் வந்து உடல், மனசு, நோய், மருந்து, மூலிகை, தினமும் சாப்பிட்ற உணவு, இதுக்கெல்லாம் அதிபதி. சந்திரனோட அதிதேவதை வந்து பார்வதி, அம்பாள்னு சொல்றதுனால அம்பாளையும் நல்லா வழிபடும் போது சந்திர தோஷம் நிவர்த்தி ஆகுது. ஆஹ் சந்திரன் தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது உறவுகள்ல வந்து தாயமும் திருமணத்துக்கு அப்புறம் மாமியாரையும் குறிக்கக்கூடிய கிரகம். பொதுவா சந்திரனை எப்படி வழிபாடு பண்ணணும்னா, இப்போ சிம்ம ராசி உடையவர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும், கடக ராசி உடையவர்கள் திங்கட்கிழமைகளிலும், மேசம் விருச்சிக ராசி உடையவர்கள் செவ்வாய் கிழமைகளிலும், மிதுனம் கன்னி ராசி உடையவர்கள் புதன்கிழமைகளிலும், தனுசு மீன ராசி உடையவர்கள் வியாழக்கிழமைகளிலும், ரிஷபம் துலாம் ராசி உடையவர்கள் வெள்ளிக்கிழமைகளிலும், மகரம் கும்பராசி உடையவர்கள் சனிக்கிழமைகளிலும் வழிபாடு செய்வது சிறப்பு. பொதுவாக சந்திரன் உடல், மனசு, நோய், மருந்து, மூலிகை, தினமும் சாப்பிட்ற உணவுக்கு அதிபதி, மாற்றத்தை குறிக்கக்கூடியவர், சீக்கிரமா கெட்டு போற உணவு, இதுக்கெல்லாம் அதிபதி சந்திரன். அப்ப நமக்கு சந்திரனால ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா இங்க வந்து இறைவனை வழிபடும் போது அவங்களுக்கு முழுமையான அனுகிரகம் ஏற்படுகிறது.
ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வட்டம் அருள்மிகு பெரியநாயகி சமேத கைலாசநாத சுவாமி திங்களூர் சந்திரன் பரிகார ஸ்தலம். இத்திரு இந்த இந்த கோயிலில் என்ன சிறப்பு என்றால், சந்திர பகவான் சந்திர பகவானுக்கு தோஷம் ஏற்பட்டு அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண ஸ்தலம் இந்த இந்த திருத்தலம். சந்திர பகவானுக்கு என்ன தோஷம் என்றால், சந்திரனுக்கு மொத்தம் இருபத்தேழு நட்சத்திர பெண்கள் திருமணம் பண்ணி தராங்க. அந்த இருபத்தேழு நட்சத்திர பெண்களும் சந்திரனுக்கு அந்த இருபத்தேழு நட்சத்திர பெண்களும் யார் என்றால், அஸ்வினி அஸ்வினியிலிருந்து ரேவதி வரைக்கும் உள்ள இருபத்தேழு நட்சத்திர பெண்களும் சந்திரனுக்கு திருமணம் செய்து தரார்கள். சந்திரன் இந்த இருபத்தேழு நட்சத்திர பெண்களையும் திருமணம் செய்து கொள்கிறார். சந்திரனுக்கு இரண்டே ரெண்டு நட்சத்திரம் மேல மட்டும் அதீத அன்பா இருக்கார். கிருத்திகா, ரோஹிணி இரண்டு இரண்டு நட்சத்திரம் மேல மட்டும் அதீத அன்பு செலுத்துகிறார். இது தெரிஞ்சுக்கிட்ட மற்ற இருபத்தஞ்சு நட்சத்திரமும் தன்னோட அப்பாவான தக்ஷ பிரஜாபன் போய் முறையிடுகிறார்கள். முறையிட்ட உடனே தக்ஷ பிரஜாபன் சந்திரனிடம் சந்திரனை கூப்பிட்டு சாபம் கொடுக்கிறார். என்ன சாபம் என்றால், சந்திரனோட கலை, அழகு, பிரகாசம் எல்லாமே அழிஞ்சு போகட்டும், உன்னோட அகங்காரமான அந்த அழகு அழிஞ்சு போகட்டும் என்று சந்திர பகவானுக்கு தக்ஷன் சாபம் கொடுக்கிறார். சாபம் வந்த பின் சந்திரன் கலை இழந்து போய் இருண்டு போய் இருளடைஞ்சு போயிடுறான் சந்திரன். தான் தப்ப உணர்ந்த தேவர்கள் முனிவர்களை போய் பிராயச்சித்தம் கேட்கிறப்ப இந்த கைலாசநாதரையும் பெரிய நாயகியும் வழிபடணும் என்று தேவர்கள் முனிவர்கள்லாம் சந்திரனுக்கு அறிவுரை செய்கிறார்கள். உடனே சந்திர பகவான் மேலோகத்திலிருந்து வந்து பூலோகம் வந்து சந்திர புஷ்கரணி என்று இத்திருக்கோயிலில் உள்ள திருக்குளத்தை அமைத்து சந்திர புஷ்கரணியை ஸ்நானம் செய்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் எம்பெருமான் பெரியநா எம்பெருமான் கைலாசநாதரை மற்றும் பெரியநாயகை வழிபடுகிறார். நாற்பத்தெட்டு நாள் முடிந்த பின் எம்பெருமான் காட்சி தந்து சந்திர பகவானுக்கு என்ன வர வேண்டும் வர வரம் வேண்டும் என்று கேட்கிறார். சந்திர பகவான் தன்னோட கலையோ தன்னோட அழகோ தன்னோட பிரகாசமோ கேட்கவில்லை. சந்திரன் கேட்டது எப்போதும் உங்களை பூஜை செய்தே பூஜை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று சந்திர பகவான் வந்து எம்பெருமானிடம் கேட்கிறார். உடனே எம்பெருமான் சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டு சந்திரனுக்கு அந்த வரத்தை கொடுக்கிறார். வரம் கொடுத்த பின் சந்திரனை கூப்பிட்டு தன் தலையில் சூடுகிறார். சூடின பின் சந்திரன் பிரகாசமா மாறுகிறான். இதனால் இத்திருக்கோயிலில் சந்திரதோஷம் நிவர்த்தி ஆகிறது. ஆஹ் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், பிறந்த குழந்தைக்கு ஆறு மாதமோ அல்லது ஒரு வயதிலேயோ அன்னம் பாலித்தால் இத்திருக்கோயிலில் மிக சிறப்பு. குருவாயூர் கோயிலுக்கு அப்புறம் தமிழகத்தில் அன்னம்பாலிப்பு இங்க ரொம்ப விசேஷமா உள்ளது. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இத்திருக்கோயிலில் சந்திரன் வந்து வம்ச அபிவிருத்தியாக விளங்குகிறார். இத்திருக்கோயிலில் வரும் திருமணமான தம்பதிகள் குழந்தை இல்லை என்றால் எம்பெருமான் சந்திர பகவானிடம் பிரார்த்தனை செய்து அவர்கள் பிரார்த்தனை செய்யும் போது சீக்கிரமாக எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு, அந்த குழந்தைக்கு இங்கே வந்து அன்னம் பாலிக்கிறேன் என்று சொன்னால் ஆஹ் அவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அவனுடைய அவர்களுடைய அந்த வேண்டுதலை இங்க வந்து நிறைவேற்ற வேண்டும். அது வந்து சந்திரனுடைய அருள் நடக்கி நடந்து கொண்டிருக்கிறது இப்போதும். அதனால் இத்திருக்கோயிலில் சந்திர தோஷங்கள் நிவர்த்தியாகும். ஜாதக ரீதியாக அனைத்து சந்திர தோஷங்கள் நிவர்த்தியாகும். சந்திரனால் உள்ள நீச்சம், உச்சம், ஆட்சி, தசை, இருப்பு இந்த மாதிரி உள்ள ஜாதகத்தில் உள்ள அனைத்து சந்திர தோஷங்களும் இங்கே நிவர்த்தியாகும். கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காதவங்க குழந்தை பிறக்கும். அதனால சந்திரனை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிரார்த்தனை பண்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சந்திரன் வந்து நமக்கு வந்து அருள் புரிவார். அது மட்டும் இல்லாமல் எம்பெருமான் கைலாசநாதர் வந்து சந்திரனிடம் சொன்னது என்னவென்றால், இத்திருக்கோயில் வரும் பக்தர்களை வந்து தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு எந்த விதமான மனக்லேசங்களும் இல்லாமல், மனோபாதங்களும் இல்லாமல், மன சஞ்சலங்களும் இல்லாமல் மன அமைதி கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமானோட ஆணைக்கிணங்க இங்கேயே இருந்து சந்திர பகவான் நம்ம எல்லாருக்கும் அருள் புரிகிறார். பாலச்சந்திர குருக்கள். நன்றி, வணக்கம்.